Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா பயத்தம்பருப்பு வச்சு அருமையான ஒரு இட்லி தான் பண்ண போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, அதுக்கு வந்து நான் தக்காளி சட்னி தான் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் உள்ள எது சட்னி வச்சு வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். அப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் ஒரு பவுலில் ஒரு டம்ளர் பயத்தம்பருப்பு, ஒரு டம்ளர் உளுந்து, நம்ம இட்லி தோசைக்கு போடுவோமே அந்த உளுந்து, அது ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. ஏது பாத்திரத்துக்கு நீங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் ஒரே அளவாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது ரெண்டு மூணு வாட்டி நம்ம வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு ஊற வைக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிட்டேன், இருக்கட்டும். இது வந்து ஒரு மூணு மணி நேரம் நம்ம ஊற வைக்கலாம். ரொம்ப நேரம் எல்லாம் ஊற வைக்கணும்னு தேவையில்லை, ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சா போதும். ஏன்னா இந்த பயத்தம்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நேரம் ஊற வச்சா அந்த இது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும். அதனால் அதை புளிக்க வைக்கிறதுமே அப்படி தான். அதனால் மூணு மணி நேரம் வச்சிடலாம். ஓகே, இப்போ இதை மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். இது வந்து மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து நாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட வேண்டியதான். உங்களுக்கு கிரைண்டரில் போட்டு அரைக்கணுன்னா கூட நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைச்சிடலாம், அது நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம இது வந்து புளிக்க வைக்கிறது வந்து ரொம்ப நேரம் புளிக்க வைக்க வேண்டாம். மேக்ஸிமம் ஒரு எட்டு மணி நேரம் நீங்கள் புளிக்க வச்சுக்கலாம் மாவு அரைச்சிட்டு. இல்லை நீங்கள் காலையில் போடுறதா இருந்தால், நைட்டுக்கு டின்னருக்கு எடுக்கிறதா இருந்தால் காலையில் போட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு ஒரு மத்தியானம் அரைச்சி வச்சுட்டு ராத்திரிக்கு எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் நான் மறுநாள் காலையில் எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து ஓவர் நைட்டு கூட நம்ம மாவு புளிக்க வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ நாம் இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைக்கணும். அந்த ஊற வச்ச தண்ணியை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன், அது நல்லது. அதை அதை வச்சு அது தேவைக்கு அதை விட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். ஒரு பவுலில் சேர்த்துடலாம். மாவு ரொம்ப தண்ணியாக வேண்டாம். சாதாரணமாக நம்ம இட்லி தோசைக்கு இட்லி பண்ணுவோமே அந்த மாதிரி அளவுக்கு இருந்தால் போதும். தண்ணி சேர்த்தா பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். நல்லா கை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். கை வச்சு மிக்ஸ் பண்ணுறது தான் கொஞ்சம் நல்லது, ஏன்னா அது புளிக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே கொஞ்சம் நல்லது.
இப்போ இருக்கட்டும். நம்ம வந்து மாவு நல்லா பொங்கி வரணும். பொங்கி வந்தால் தான் நம்ம இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒவ்வொரு கிளைமேட்டுக்கும் தகுந்த மாதிரி தான் அது சீக்கிரம், சில கிளைமேட்டுக்கு சீக்கிரமாக பொங்கி வந்துடும். சில இடங்களில் வந்து கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளோதான். அதை பார்த்துக்கோங்க. குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரம் நீங்கள் வந்து அதை பொங்குறதுக்காக வச்சுருக்கணும். நைட்டில் அரைச்சி காலையில் எடுக்கிறதா இருந்தால் ஓகே தான். இப்போ இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ இது வந்து நீங்கள் அரைக்கும் போது உங்களுக்கு இதில் இஞ்சி பச்சை மிளகா ஒன்று சேர்த்து ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்து வேணால் அரைக்கலாம், அப்படியும் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து இது பண்ணும்போது அடை தோசைக்கு போடுற மாதிரி வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி பச்சை மிளகா கறிவேப்பிலையெல்லாம் சேர்த்து அப்படியும் பண்ணலாம். அதுவும் நல்லாயிருக்கும். தாளித்து கொட்டியும் பண்ணலாம். பாருங்கள், மாவு வந்து எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு, பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இது வந்து நான் பெரிய பாத்திரமாக வச்சதுனால அவ்வளோவா உங்களுக்கு தெரியல, நல்லா பொங்கி இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கொஞ்சமாக ரெண்டு மூணு டீஸ்பூன் தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம். நல்லா தான் இருக்கும். தண்ணி சேர்த்தா கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம் நாம். அப்போ இட்லி இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ரொம்ப கட்டியாக இருந்தாலும் சரியாகாது, ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம். சாதாரணமாக நம்ம இட்லி பண்ணுற மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இன்றைக்கி இதில் தாளித்து தான் சேர்க்க போகிறேன். அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மாவு வந்து இந்த மாதிரி இருக்குது. இப்போ ஒரு கடாயில் நம்ம தாளிச்சிடலாம். அதுக்காக ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி. இஞ்சி வந்து இடித்து வச்சுருக்கிறேன், அதுதான் நல்லது, இல்லைன்னா கடிப்படும். கொத்தமல்லி தழை கொஞ்சம், அதை சும்மாவே சேர்த்துட்டா போதும். கொத்தமல்லி தழையை ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். இப்போ ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, எல்லாம் கொஞ்சம் சிவந்து வரட்டும். இதில் வந்து நாம் இஞ்சி, கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்துடலாம். இந்த பருப்பு வந்து கருகிராமல் பார்த்துக்கோங்க.
இப்போ அதை சேர்த்துட்டு வதக்கி அதை மாவில் சேர்த்துற வேண்டியது தான். இப்படி இல்லாமல் உங்களுக்கு சும்மா அரைச்சி நாம் சாதாரணமாக இட்லி பண்ணுவோமே அப்படியும் பண்ணலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். உப்பை மட்டும் சேர்த்துட்டு இட்லி பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மாவு கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலரிக்கோங்க. கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்றேன். தேவைக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி தாளித்து கொட்டுறது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு டைம் இருந்தால், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சாதாரணமாக நம்ம இட்லி பண்ணுற மாதிரி இட்லி தட்டில் வேணால் கொஞ்சமாக ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம மாவை சேர்த்துடலாம். அப்போ வந்து ரொம்ப ஒட்டாமல் வரும், அதுக்காக தான். பார்த்திங்களா, கொஞ்சமாக ஒரு சொட்டு ஆயில் எடுத்தால் போதும். எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணிக்கோங்க. கை வச்சோ ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சோ இது வச்சு வேணாலும் பண்ணலாம். இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு தான் பண்ணணும்னு தேவையில்லை. நீ வந்து மாவை இதில் சேர்த்துடலாம். ஒரு முக்கால்வாசி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா தட்டுலேயுமே நான் இந்த மாதிரி சேர்த்துட்றேன். பாருங்கள், எல்லாத்துலேயுமே நான் இந்த மாதிரி விட்டு வச்சுட்டேன். ஒரு பன்னெண்டு இட்லி கரெக்டாக கிடச்சிருக்கு இந்த நம்ம எடுத்த மாவுக்கு. நீ ஒரு இட்லிக்கு வேணால் கொஞ்சமாக மாவு மீதி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சின்ன டம்ளருக்கு தான் நான் எடுத்தேன். இப்போ வந்து இட்லி தட்டில் கொஞ்சம் தண்ணி வச்சு அந்த தண்ணி கொதிச்ச உடனே நாம் இதை வச்சிட வேண்டியது தான். வச்சு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து அதை எடுத்துட்டேன். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நாம் இதுலேருந்து மாற்றலாம். இப்போ வந்து எடுத்துடலாம். நாம் பாருங்கள், பார்த்தீங்களா, அருமையாக கிடச்சிருக்கு நம்ம பயத்தம்பருப்பு இட்லி. நம்ம அரிசியெல்லாம் இதில் சேர்க்கலை. பாருங்கள், தக்காளி சட்னி வச்சு தான் அன்றைக்கி சாப்பிட போகிறோம். நல்ல காம்பினேஷன் இது. இப்படி இந்த சட்னி இதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் இது ட்ரை பண்ணி பார்க்கணும். நம்ம ஹெல்த்தியான இட்லி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவாக திரும்பவும் சந்திக்கலாம். Thank you.